ஜகாத்துல அடுத்து ரிப்பீட்டடா வரக்கூடிய கேள்வி என்னன்னு பார்த்தா, நகைகள், பெண்கள் பயன்படுத்தக்கூடிய நகைகளுக்கு zakat கொடுக்க வேண்டுமா என்கிற ஒரு கேள்வி. தங்கத்துல இந்த காயின்ஸ் மாதிரி பிஸ்கட் மாதிரி எல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, ஏன்னா அதுல வந்து சேதாரம் அதெல்லாம் ஏற்படாதுன்னு நினைக்கிறேன். அதுல எதையும் மைனஸ் பண்ண மாட்டாங்க, அன்னைக்கு எவ்வளவு ரேட்டுக்கோ அவ்வளோ எடுப்பாங்க. அப்ப அந்த தங்கத்தை சேமிக்கிறோன்ற பேர்ல அந்த தங்கத்திற்கு zakat கொடுப்பது கடமை. ஆனால் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த நகைகளுக்கு zakat கடமையா என்று கேட்கிற பொழுது இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஆம், பெண்கள் பயன்படுத்தும் நகைகளுக்கும் zakat கட்டாயம் கொடுத்தாக வேண்டும். இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், பெண்கள் பயன்படுத்தக்கூடிய நகைகளுக்கு zakat கடமை அல்ல. அப்ப நம்ம ஒருத்தர் சொல்றாங்க, ஒருத்தர் வீட்டுல இருநூறு கிராம் தங்கம் வாங்கி வச்சிருக்கிறாங்க, அப்போ எல்லாமே நகைகள் தான், ஆபரணங்கள் தான், அப்ப அதற்கு கொடுக்க வேண்டாமான்னா கருத்தை நாம் அப்படி புரிந்து கொள்ளக்கூடாது. பெண்கள் தினசரி பயன்படுத்தக்கூடிய, பெண்கள் வளமையாக பயன்படுத்தக்கூடிய நகைகள். இப்ப வீட்டுல இருக்கிற பொழுது எப்பவுமே ஒரு மோதிரம் போட்டிருப்பாங்க, கம்மல் போட்டிருப்பாங்க, வளையல் போட்டிருப்பாங்க, கம்மல் போட்டிருப்பாங்க, ஒரு மூக்குத்தி போட்டிருப்பாங்க, இல்லைன்னா ஒரு கொலுசு போட்டிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இது பெண்கள் வளமையாக எப்பொழுதுமே அவர்கள் பயன்படுத்துவதற்காகவே வச்சிருக்கக்கூடிய ஒரு சில பொருட்கள். இன்னும் சில நகைகள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்காக தான் போகும்போது தான் போடுறாங்க. அந்த மாதிரியான நகைகளையும் இந்த பயன்படுத்தப்படக்கூடிய நகைகள்ல நம்ம சேர்த்து வச்சிருக்கலாம். அதாவது வீட்டுல இருக்கும் பொழுது மேலோட்டமான இந்த தங்க நகைகளையும், வெளியில எங்கேயாவது நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தங்க நகைகள் மே இது அல்லாத மேற்பட்ட தங்க நகைகளை அணிந்து கொள்கிறார்கள் என்று சொன்னால் அவைகள் தான் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய நகைகளுடைய லிஸ்ட்ல வரும். சேமிப்பிற்காக இனி என் புள்ள இனிமேட்டு பயன்படுத்துறதுக்காக நான் இப்பவே வாங்கி வைக்கிறேன், நான் சேர்த்து வைக்கிறேன்னு ஒரு சில பேர் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, பெற்றோர்கள் தன்னுடைய மகள்களுக்காக. அப்படி சேமிப்பு என்ற எண்ணத்திலே வைக்கப்படக்கூடிய நகைகள் எல்லாம் அவைகள் ஜகாத்தினுடைய லிஸ்டிலே நாம் கட்டாயமாக கொண்டு வந்தாக வேண்டும். இதுதான் அங்க தரக்கூடிய டிஃபரன்ஷியேட். ரெண்டையுமே நம்ம புரிஞ்சுக்கணும். நகைன்னு வந்துருச்சே, ஆபரணம்னு வந்துருச்சே, அப்ப எல்லாத்தையும் நம்ம நகையா வாங்கி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு zakat கொடுக்க கூடாது அப்படின்றது அளவுகோல் அல்ல. அதனுடைய அளவுகோல் தினசரி பெண்கள் தன்னுடைய அன்றாட வாழ்வில் வளமையாக பயன்படுத்தக்கூடிய தங்கங்கள், வழக்கமாக அவர்கள் பயன்படுத்தக்கூடிய தங்கங்கள் போக, நகைகள் போக மீதி சேமிப்புக்காக எவ்வளவு வைத்திருக்கிறார்களோ அல்லது பயன்படுத்தாமலேயே வைத்திருக்கிறார்களோ அந்த நகைகளுக்கெல்லாம் zakat கொடுப்பது கட்டாயம், அவசியம். அப்படி பெண்கள் வளமையாக பயன்படுத்தக்கூடிய நகைகளுக்கு zakat கொடுத்தே ஆக வேண்டும் என்று அபூ ஹனீஃபா இமாம் அவர்களும், கொடுக்க தேவையில்லை என்று இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் குறிப்பிடுகிறார்கள் என்பதை இங்கே மேற்கோள் காட்டுவதும் மிக பொருத்தமாக இருக்கும்.
زكاتك تدفع عنك البلاء وتحفظ ما لك أن أقام، بذلك قال الرسول الكريم، فلب النداء تفز بالم.